ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் உறவே வேண்டாம் என்று ஒரு பெண்ணின் வசிய வலையில் சிக்கியிருக்கும் உன் உயிரான உறவு நீதான் வேண்டுமென்று மீண்டும் உன் வசம் ஆக உன் காலடி தேடி வர உன் சாயப்பா சொல்வதை ஒரு முறை செய்துவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் கோபமாக உன்னை விட்டு விலகியிருக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன் காலடி தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இதை செய். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கி உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் இரட்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். என்னிடம் நீ வைத்த கோரிக்கையை நிறைவேற்றி தருகிறேன். எதை நினைத்து மனம் தளராதே. வாழ்க்கை இப்படியே இருக்கிறதே சாயப்பா, என்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி ஏற்படாதா, என்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் ஏற்படாதா என்று நீ என்னிடம் கேள்வி மேல் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. இதனால் வரை உன்னை மதிக்காமல் உன்னை விட்டு விலகி இருக்கும் உன் உயிரான உறவு மீண்டும் உன் வசம் ஆகப் போகிறார். உன்னை தேடி வரப்போகிறார். நீ இழந்த நிம்மதியை பெறப்போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் இதுநாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள் நீங்கி உன் உயிரான உறவு உன்னிடம் வந்து சேரப்போகிறார். ஏதோ மதிமயக்கத்தில் உன் உயிரான உறவு உன்னை விட்டு விலகி சென்றது என்னவோ உண்மைதான். மீண்டும் உன் வாழ்க்கை வசந்தமாக மாறப்போகிறது. இதை மட்டும் ஒரு முறை செய்துவிடு. உன்னுடைய இடது உள்ளங்கையில் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்துக்கொண்டு அதன் மேல் கொஞ்சம் கல்லுப்பை வைத்து யார் உன் வசம் ஆக வேண்டுமோ, யார் உன்னை தேடி வர வேண்டுமோ அவருடைய பெயரை இருபத்தோரு முறை சொல்லிவிட்டு உன்னுடைய இடது கையை மூடி தலையை மூன்று சுத்து சுற்றி அந்த உப்பையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் தண்ணீரில் கரைத்துவிடு. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. இருபத்து நான்கு மணி நேரத்தில் நீயே எதிர்பார்க்காத அந்த அதிசயத்தை ஏற்படுத்தி உன் உயிரான உறவை உன்னை தேடி வர வைக்கிறேன். உன் சாயப்பா எதை சொன்னாலும் எதை செய்தாலும் ஒரு அர்த்தம் இருக்கும் என்பதனை மனதார உணர்ந்து கொண்டு செய். எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்லை, உன் உயிரான உறவு உன்னை தேடி வருவார் என்ற நம்பிக்கையோடு நீ இதை செய். நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும்.